ஹாய் மக்களே, நான் உங்கள் ஜாகிர். நம்ம இருக்கிற இடம் வந்து பார்த்தீங்கன்னா சோழாவரம் குதிரைப்பண்ண ரோடுங்க. இந்த ரோட்லேருந்து ஜஸ்ட் ஒரு ஹாஃப் கிலோமீட்டரில் ஒரு சிஎம்டி அப்ரூவ்டோட ஆறுநூறு ஸ்கொயர் ஃபீட்டு, ஒரு தொள்ளாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டு உடனே வீடு கட்டி குடியேற மாதிரி ஒரு சூப்பர் பிளாட்டு சிஎம்டி அப்ரூவ்டோட, அதே சமயம் டைட்டில் கிளியராக இருக்கக்கூடிய ஒரு சூப்பர் ப்ராஜெக்டில் லேண்டு பார்க்க போகிறாங்க. வாங்க, இந்த வழிகளில் என்னென்ன சிறப்பு இருக்குது, ஏன் இந்த ஏரியாவில் இடம் வாங்கணும் அப்படிங்கிறத எல்லாமே தெரிஞ்சுக்கலாம். கை கட்டுற தூரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வெங்கடேஸ்வரா ஹாஸ்பிட்டல் இருக்குது, டோல்கேட் இருக்குது, அடுத்து புதிய மெட்ரோ வர்றதாகவும் அறிவிச்சிருக்காங்க. மிக வேகமாக பிரம்மாண்டமாக வளர்ந்து வர்ற இந்த சோழாவரம் மெயின் ரோட்லேருந்து ஜஸ்ட் ஒரு ஹாஃப் கிலோமீட்டரில் ஃபுல்லி ரெசிடென்டியல் ஏரியாவில் ஒரு அருமையான பிளாட்டு. பாருங்கள் எவ்வளோ அட்டகாசமாக வளர்ந்துருக்குது இந்த ரோடு, பிரம்மாண்ட பெரிய ரோடு. மக்களே, கரெக்டாக வந்து நம்ம மெயின் ரோட்லேருந்து ஒரு ஹாஃப் கிலோமீட்டரில் நம்ம ப்ராப்பர்ட்டிக்கு வந்துட்டோங்க. ப்ராப்பர்ட்டியை பொறுத்த வரைக்கும் உடனே வீடு கட்டி குடியேறலாம். எய்த்த மாதிரி பாருங்கள், ஒரு மிக பிரம்மாண்டமான ஒரு பெரிய பங்களா. இந்த பங்களாக்கு எய்த்த மாதிரி தான் நம்ம ப்ராப்பர்ட்டி இருக்குது. அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா சிஎம்டி அப்ரூவ்ட் இருக்குது, ரெரா அப்ரூவ்ட் இருக்குது, த்ரீ பேஸ் இபி இருக்குது, ஃபுல்லி காம்பவுண்ட் வால் இருக்குது. மெயினாக வந்து தண்ணி வந்து அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும் சோழாவரத்தை பொறுத்த வரைக்கும். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு அஞ்சு பத்து நிமிஷத்துக்கு ஒரு டைம் வந்து பஜார்லேருந்து பஸ்ஸு பஸ்ஸு பஸ் வசதி நல்லா இருக்குதுங்க. உங்களுக்கு வந்து ஆல் ஓவர் சென்னைக்கு நம்ம வந்து வெளியே போயிட்டு வர்றதுக்கு நல்லா பஸ் வசதி இருக்குது. மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா Venkateswara hospital one and half kilometre touch பண்ணிடலாம். சுற்றி சரௌண்டிங் ஃபுல்லாக பாருங்கள், இங்கே லேஅவுட்லேயும் வீடு இருக்குது, லேஅவுட்டுக்கு வெளியிலையும் வீடுகள் இருக்குது. இந்த சரௌண்டிங்கில் ஃபுல்லாக வீடுகள் நிறைஞ்ச பகுதி. இப்போ நம்ம ரெண்டு ப்ராப்பர்ட்டி பார்க்க வந்திருக்கோங்க. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து சவுத் வெஸ்ட் கார்னர் ஆயிரத்தி ஐநூறு சதுரடி. இதுதாங்க ப்ராப்பர்ட்டி, சவுத் வெஸ்ட் கார்னர். உடனே வீடு கட்டி குடியேறலாம். ஏன்னா எய்த்த மாதிரி வீடு இருக்குது அங்கே பாருங்கள், இந்த வீடு இருக்குது. அதே பார்த்தீங்கன்னா நம்ம ப்ராப்பர்ட்டி என்ட்ரன்ஸ் வீடு இருக்குது. இந்த ப்ராப்பர்ட்டி சவுத் வெஸ்ட் கார்னரு ஆயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட் இருக்குது. ரெண்டு பேர் சேர்ந்து வாங்கினாலும் ஒரே ஆள் வேணாலும் வாங்கலாம். மொத்த விலை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சதுரடி விலை இரண்டாயிரத்தி நானூறுரூவா. டோட்டல் ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஆறு லட்ச ரூபா, ஆயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட்டு. அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரோட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா அந்த வீட்டுக்கு ஏற்ற மாதிரி அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா இருபதுக்கு முப்பத்தி மூணுங்கிற சைஸில் அறுநூற்றி அறுபது அறுநூற்றி முப்பத்தாறு சதுரடி இருக்குதுங்க. அதோட விலை வந்து பார்த்தீங்கன்னா பதினஞ்சு லட்ச ரூபா மட்டும்தாங்க வருது. அந்த ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்தீங்கன்னா பதினஞ்சு லட்ச ரூபா தான் வருது. அது வந்து அறுநூற்றி முப்பத்தி ஆறு சதுரடி ஈஸ்ட் ஃபேஸிங்கில் வருங்க. இந்த மாதிரி லோ பட்ஜெட்லேயும் நம்மள்ட்ட ப்ராப்பர்ட்டி இருக்குது. அதே சமயம் பெரிய ப்ராப்பர்ட்டியாக வேணும், ரெண்டு பேர் பிரித்து வாங்குற மாதிரியாக இருந்தாலும் வாங்கிக்கலாம். கார்னர் ப்ராப்பர்ட்டி விற்பனை இருக்குதுங்க. திரையில இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு நல்ல ப்ராப்பர்ட்டி சோலாவரத்தில் ஒரு பட்ஜெட்டில் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். மிஸ் பண்ணிடாதீங்க. ரெண்டு பேர் சேர்ந்து வாங்குறதா இருந்தால் கார்னர் வாங்கிக்கலாம். இல்லை ஒரே ஆளாக வேணாலும் நீங்கள் கார்னர் ப்ராப்பர்ட்டி ஆயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட் வேணாலும் வாங்கிக்கலாம். இல்லை சின்ன பிளாட் தான் வேணும் அப்படின்னா ஒரு பதினஞ்சு லட்ச ரூபாய்க்கு லேண்டு வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு அந்த ப்ராப்பர்ட்டி கண்டிப்பாக செட் ஆகும். திரையில நம்பருக்கு கால் பண்ணுங்கள். ராயல் லேண்ட்ஸ் அண்ட் ஹோம்ஸ். நான் உங்கள் ஜாகிர்.